அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vaigai Academy. Group 4 எக்ஸாமுக்கு இன்னும் கரெக்டாக 4 மாதம் வந்து இருக்குது. இந்த 4 மாதத்தில் இது வரைக்கும் குரூப் 4 எக்ஸாமுக்கு ஒரு பாடம் கூட படிக்காதவங்க கூட இந்த 4 மாதத்தை கரெக்டாக யூஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக படித்து பாஸ் பண்ணிடலாம். ஏற்கனவே வந்து இந்த குரூப் 4 எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருக்கிறவங்க இந்த 4 மாதத்தில் திருப்திகரமாக ரிவிஷன் வந்து பண்ணி முடிச்சிடலாம். அப்போ எல்லாமே சாத்தியம். படிக்காதவங்களும் ஈஸியாக வந்து இந்த 4 மாதத்தில் சிலபஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி பாஸ் பண்ணக்கூடிய அளவு கூட படிக்கலாம். படித்தவங்க சூப்பராக ரிவிஷன் பண்ணி முடிச்சிடலாம். 4 மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ பொது தமிழுக்கு ஒரு மாதம் வந்து போதும். ஒரு மாதத்தில் நம்ம திருப்திகரமாக படித்து 95+ மார்க் எடுக்கிற அளவுக்கு நம்ம படித்து முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு தான் சிலபஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம படிக்க வேண்டியது பொதுத்தமிழை பொறுத்தளவுக்கு யூனிட் 7ல் இருக்கக்கூடிய திருக்குறள், அறநூல்கள், தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டர்கள், தமிழ் ஆய்வாளர்கள், அதுக்கப்புறம் தமிழ் மொழியின் தொன்மையும் பழமையும், திராவிட மொழிகள், இதுதான் வந்து நம்ம மனப்பாடம் பண்ண வேண்டியது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 15 கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. மீதமுள்ள 85 கொஸ்டினில் 80 கொஸ்டின் வந்து பார்த்திங்க அப்படின்னா இலக்கணம் மொழித்திறன் பயிற்சியிலேருந்து கேட்குறாங்க. இந்த இலக்கணம் மொழித்திறன் பயிற்சியை நம்ம படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, புரிஞ்சுக்கிட்டாலே வந்து போதும். நம்ம வந்து இலக்கணத்தை வந்து ரீட் பண்ணுறோம், ரீட் பண்ணிக்கிட்டு அதில் என்ன விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதுவும் ரொம்ப கடினமான இலக்கணத்தெல்லாம் வந்து சிலபஸ்லேருந்து எடுத்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான இலக்கண பகுதிகள் தான் வந்து சிலபஸில் வந்து கொடுத்துருக்குறாங்க. மீதமுள்ள 5 கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கியத்திலிருந்தும் உரைநடையிலிருந்தும் பொருந்தா சொல்லை எடுத்து எழுதுக, கோடிட்ட இடத்தை நிரப்புக, இந்த மாதிரி அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் பொருத்துக, இந்த மாதிரி வந்து ஒரு 5 கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஆக மொத்தம் 100 கொஸ்டினும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணக்கூடிய வகையில் தான் வந்து இருக்குது. சிலபஸை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க ஒரு மாதம் அப்படின்றது பொது தமிழுக்கு ரொம்ப ரொம்ப தாராளமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். அதனால் ஈஸியாக ஒரு மாதத்தில் பொது தமிழை முடித்து 95+ மார்க் எடுக்கிற அளவுக்கு நம்ம படித்து முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஜிகே அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மேத்ஸில் வந்து 25 கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12லேருந்து 15 கொஸ்டின் வரைக்கும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீதம் உள்ளது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியல் அமைப்பு சட்டம், அதுக்கப்புறம் இந்திய சுதந்திர போராட்டம், இந்திய வரலாறு, இந்திய பொருளியல், இந்த மாதிரி ஜிகே பாடங்கள்லேருந்து கேட்க போகிறாங்க. அப்போ இந்த ஜிகே பாடங்களை நம்ம படிக்கிறதுக்கு நல்லா தாராளமாக படிக்கிறதுக்கு 2 மாதம் வந்து போதும். 2 மாதத்தில் ஒவ்வொரு வாரத்துக்கும் நம்ம ஒரு 4 லெசன் 5 லெசன் இந்த மாதிரி வந்து பிரித்து அந்தந்த வாரங்கள் நம்ம முடிச்சுக்கிட்டே போனோம் அப்படின்னா 2 மாதத்தில் ஈஸியாக வந்து படித்து முடிச்சிடலாம். ஜிகேவை பொறுத்த அளவுக்கு கரண்ட் அஃபேர், SCIENCE இதை சேர்க்காம 40 பாடங்கள் வந்து இருக்குது. சரிங்களா? 40 பாடங்களை ஒரு நாளைக்கு ஒரு பாடம் அப்படின்னு வச்சா கூட ஈஸியாக நம்ம படித்து முடிச்சிடலாம். காலையில் எந்திரிச்சு அதிகாலை ஒரு 4 மணி இல்லைனா 5 மணிக்கு எந்திரிச்சு அந்த பாடத்தை நம்ம புதுசாக கூட நம்ம பாயிண்ட்ஸ் எடுத்து புக்கில் வந்து அண்டர்லைன் பண்ணி படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னா 6, 7, 8, 9, 10 ஒரு 5 மணி நேரத்தில் எவ்வளோ பெரிய பாடமாக இருந்தாலும் படித்து முடிச்சிடலாம். சின்ன பாடம் அப்படின்னா 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் வந்து முடிஞ்சிடும். கொஞ்சம் பெரிய பாடம் அப்படின்னா ஒரு 5 மணி நேரத்தில் முடிஞ்சிடும். அப்போ 10 மணிக்கெலாம் ஒரு லெசனை வந்து படித்து முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து MATHS வந்து போட்டு பார்க்கலாம். ஈவினிங் ஃபுல்லாக ஒரு 6 மணி 7 மணி வரைக்கும் நீங்கள் MATHS வந்து போட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நைட்டு உட்காந்து காலையில் படித்த பாடத்தை நைட்டு 10 மணி வரைக்கும் ரிவிஷன் பண்ணி முடிச்சிடலாம். 10 மணிக்கு தூங்கிடலாம். இதே போல் ஒரு நாளைக்கு ஒரு லெசன், அப்போ 40 நாளைக்கு 40 லெசன் வந்து படித்து முடிச்சிடலாம். சரிங்களா? அப்போ ஜிகே, கரண்ட் அஃபேர், MATHS இது எல்லாத்துக்குமே சேர்த்து 2 மாதங்கள் வந்து போதும். அதுக்கப்புறம் ஒரு மாதம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக வந்து இருக்கும். அந்த ஒரு மாதத்தில் டோட்டலாக எல்லாத்தையுமே வந்து ரிவிஷன் வந்து பண்ணிடலாம். அதே போல் அந்த 300 மார்க் டெஸ்ட்டு ஒவ்வொரு வாரமுமே நம்ம வந்து எழுத போகிறோம். சரிங்களா? அடுத்த வாரத்திலிருந்து ஒவ்வொரு வாரமுமே 300 மார்க் டெஸ்ட் வந்து எழுத போகிறோம். 200 கொஸ்டின் சேம் TNPSC ரீசெண்டாக வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த OMR சீட்டில் தான் வந்து எழுத போகிறோம். அதே போல் ஒவ்வொரு வாரமும் எக்ஸாம் வந்து எழுத போகிறோம். ரிவிஷன் அப்போ மாடல் டெஸ்ட் மாதிரி எழுத போகிறோம். மாடல் டெஸ்ட் மாதிரினா எப்படி எல்லா சிலபஸையும் கவர் பண்ணி, சரிங்களா? TNPSC கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்தந்த டாப்பிக்கில் இவ்வளோ இவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேஷியோ படி, அது மட்டும் இல்லாமல் TNPSC கொஸ்டின் பேப்பர் மாதிரியே direct question, indirect questions, so இதெல்லாம் கலந்து மாடல் எக்ஸாம் வந்து அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 எக்ஸாம் வந்து எழுத போகிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம முடிக்கும் போதில் கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி TNPSC பற்றி கேள்விப்படலைன்னா கூட இந்த 4 மாதத்தில் கரெக்டாக படித்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். அதாவது இப்போ நான் சொன்னது மாதிரி நீங்கள் காலையில் 4 மணி 5 மணிக்கு வந்து எந்திரிக்கணும், நைட்டு 10 மணிக்கு வந்து தூங்கணும். இடைப்பட்ட நேரத்தில் எத்தனை மணி நேரம் படிக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. கிட்டத்தட்ட 10 மணி நேரத்துக்கு மேலே படிக்கணும். இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கிறவங்க உங்கள்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, நான் சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு என்னால் 10 மணி நேரம் படிக்க முடியும் அப்படின்னா 4 மாதத்தில் கண்டிப்பாக இந்த டெஸ்ட்டுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம், படித்து முடிச்சிடலாம், எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணிடலாம், வேலை வந்து கிடைச்சிரும். ஸோ இதெல்லாம் நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு 20 கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு, இந்திய பொருளியல், நடப்பு நிகழ்வுகள், இது எல்லாத்துலேயும் சேர்த்து 20 கொஸ்டின் வந்து கூகுள் ஃபார்மில் வந்து ஆன்லைன் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி வந்து கொடுத்துருக்குறேன். அந்த கொஸ்டினை வந்து அடித்து பாருங்கள். அடித்து பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வந்து வாங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.